திருப்பங்கள் வேண்டுமா? உங்களோட வாழ்க்கையில் செல்வ செழிப்பு வேண்டுமா? நவம்பர் ஒன்றாம் தேதி திருப்பம் தரும் திருப்பதி ஏழுமலையானுக்குரிய மந்திர ஜபத்தை செய்யுங்க. நவம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம் நிச்சயமாக பெருகுங்க. ஆமாங்க, திருப்பதி ஏழுமலையான நினைச்சோம்னாவே நமக்கு தோன்றது என்ன? திருப்பம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், செல்வ செழிப்பு கிடைக்கும் என்பதுதான். அந்த திருப்பதி ஏழுமலையான ஏகாதேசியோடு சனிக்கிழமையோடு நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று நீங்கள் ஒரு சூட்சமமான திருப்பதி ஏழுமலையானின் மூலமந்திரத்தை ஜபம் செய்து வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நவம்பர் மாதம் முழுவதும் வற்றாத செல்வங்கள் உங்களுக்கு பெருகிக்கொண்டே இருக்கும். உங்கள் அனைவரின் வாழ்விலும் ஏதோ ஒரு விதத்தில் செல்வங்கள் அபரீதமாக பெருக வேண்டும். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பல்வேறு விதமான செல்வங்கள் வந்து குவிய வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நாளை நவம்பர் ஒன்று சனிக்கிழமை ஏகாதசி. சனிக்கிழமையினாவே நம்ம பெருமாளை தேடி போய் வழிபாடுகளை செய்வோம். அதுவும் ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் வளம் பெருகியே தீரும். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க நாளை ஒரு சின்ன டம்ளர் எடுத்து அதில் தண்ணீர், கொஞ்சோண்டு பன்னீர், ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதற்கப்புறம் துளசி, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த டம்ளருக்கு மேலே கையை இந்த முத்திரையில் வச்சு ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொன்னீங்கன்னா துளசி தீர்த்தம் தயாராயிரும். அந்த துளசி தீர்த்தத்தை மூணு முறை உள்ளங்கையில் விட்டு திருப்பதி ஏழுமலையான் நினச்சி குடிச்சிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய திருப்பம் தரும் திருப்பதி ஏழு பெருமாளோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யுங்க. ஜபம் செய்யும் போது உங்கள் கையில் பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயையும் வைத்து ஜபம் செய்யுங்கள். அந்த மந்திரம் ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் கிராம் கிரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஆறு முறை ஜபம் செய்துவிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயையும் கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு உங்கள் பர்ஸில் வையுங்க. பர்சனலாக சொல்கிறேன், நவம்பர் மாதத்தில் இந்த ஆண்டில் உங்கள் பர்ஸில் இல்லாத அளவுக்கு பணம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாகவே கிடைக்கும். திருப்பம் தரும் திருப்பதியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமென இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவிலும், நவம்பர் பதினாறாம் தேதி சென்னையிலும் நடைபெற இருக்கின்றது. பயிற்சியில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் ஐந்தாம் தேதி அற்புதமான ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் மகா அன்னபூர்ணி தாயோட யாகத்தையும் செய்து அதில் மூணு இன்ச் இருக்கக்கூடிய ஒரு அன்னபூர்ணி நாலு இன்ச்சு இருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயோட காசி அன்னபூர்ணி தாயோட சிலையை பூஜையில் வச்சு உங்களுக்கு அனுப்புகிறோம். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தனிநபர் ஆலோசனைகள் மூலமாக, வாட்ஸ்அப் கன்சல்டிங் மூலமாக நான் வழிநடத்துகிற உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயண.